இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த இறை உள்ளங்கள்தான் புனிதர்கள். இன்று அனைத்து புனிதர்களின் விழா. கிமு 1ஆம் நூற்றாண்டில் ரோமையை மார்க்கஸ் அக்ரிப்பா என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் எல்லா தெய்வங்களுடைய சிலைகளையும் வைப்பதற்கென்று பாந்தையோன் என்ற ஆலயத்தை கட்டி எழுப்பினான். இவ்வாலயமானது கிபி 126ஆம் ஆண்டு மீண்டுமாக கட்டி எழுப்பப்பட்டது. 4ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்தவ மதம் ரோமையின் அரச மதமாக மாறிய பிறகு போகஸ் என்ற மன்னன் பந்தையோன் என்ற அந்த ஆலய திருச்சபையை தந்துவிட்டான். அப்போது திருச்சபை தலைவராக திருத்தந்தையாக இருந்த 6ஆம் போனிபேஸ் என்பவர் எல்லா தெய்வங்களுக்குமாக இருந்த பாந்தியோன் ஆலயத்தை அனைத்து புனிதர்களின் ஆலயமாக மாற்றினார். அன்றிலிருந்துதான் அனைத்து புனிதர்களின் விழாவானது அதிகாரப்பூர்வமாக கொண்டாடப்படுகின்றது. இன்று நாம் புனிதர்கள் அனைவருடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். திருச்சபை ஒவ்வொரு நாளும் ஒரு புனிதரை நினைவு கூறும்போது எதற்காக அனைத்து புனிதர்களின் விழா என்று தனியாக ஒரு நாளை ஒதுக்கி புனிதர்களுக்கு விழா கொண்டாட வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் திருவெளிப்பாடு நூலில் யாராலும் எண்ணிக்கையிட முடியாத பெரும் திரளான மக்கள் எல்லா நாட்டையும் குலத்தையும் மக்களினங்களையும் மொழிகளையும் சேர்ந்தவர்கள் அரியணைக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் முன்பாக நின்று கொண்டு கையில் குருத்தோலைகளை பிடித்தவர்களாய் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் கடவுளிடமிருந்து ஆட்டுக்குட்டியிடமிருந்தே மீட்பு வருகின்றது என்று உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் 365 நாட்களில் நினைவு கூர்ந்து கொண்டாடுவது என்பது இயலாத காரியமாகும். எனவேதான் திருச்சபை இந்த மண்ணுலகில் கடவுளுக்காக உகந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்த தூயவர்களுக்காக விழா எடுத்து கொண்டாடுகின்றது. அவ்விழாதான் அனைத்து புனிதர்கள் விழா என்று கொண்டாடப்படுகின்றது. முதலில் புனிதர்கள் என்பவர் யார், எதற்காக நாம் அவர்களுக்கு விழா எடுத்து கொண்டாட வேண்டும் என்று சிந்தித்து பார்த்துவிட்டு இவ்விழாவின் வரலாற்று பின்னணியை சற்று அறிந்து கொள்வோம். புனிதர்கள் என்பவர்கள் வானத்திலிருந்து குதித்த வானதூதர்கள் கிடையாது. அவர்கள் இந்த மண்ணுலகில் தோன்றியவர்கள். மண்ணுலகில் தோன்றினாலும் தங்களுடைய மண்ணுலக வாழ்வை கடவுளுக்கு உகந்ததாய் மாற்றி அமைத்துக் கொண்டு இறை திருவுள்ளத்தை தங்களுடைய வாழ்வால் வார்த்தையால் நிறைவேற்றியவர்கள். அவர்கள்தான் புனிதர்கள், தூயவர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். புனிதர்களை எதற்காக நாம் நினைவு கூற வேண்டும் என்ற கேள்வி எழலாம். அதற்கு விவிலியத்திலிருந்தே பதில் இருக்கின்றது. உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்து சொன்ன உங்கள் தலைவர்களை நினைவு கூறுங்கள். அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பார்த்து நீங்களும் அவர்களைப் போல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள் என்கிறார் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தின் ஆசிரியர். ஆம், நமக்கு இறைவாக்கை போதித்த புனிதர்களை நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். அவர்களுடைய முன் மாதிரியை பின்பற்றி அவர்களுடைய வழியில் நடக்க வேண்டும். அதைத்தான் திருச்சபை நம்மிடம் எதிர்பார்க்கின்றது.
இரண்டாம் வத்திக்கான் சங்கமானது தூயவர்களின் வாழ்விலேயே மாதிரியையும் அவர்களின் ஒன்றிப்பிலே தோழமையையும் அவர்கள் பரிந்து பேசுவதால் உதவியையும் அவர்களிடமிருந்து நாம் தேடுகின்றோம் என்கிறது. ஆகவே புனிதர்கள் அல்லது தூயவர்களின் விழாவை கொண்டாடுவதால் பயன் பெறப்போவது என்னமோ நாம் தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதற்காக அனைத்து புனிதர்களின் விழாவை கொண்டாடுகின்றோம் என்று சிந்தித்து பார்த்த நாம் இவ்விழாவின் வரலாற்று பின்னணியை இப்போது உணர்ந்து கொள்வோம். புண்ணிய வாழ்வு அல்லது சாட்சிய வாழ்வு வாழ்ந்து வந்தவர்களுக்கு விழா எடுத்து கொண்டாடும் வழக்கம் 155, 156ஆம் ஆண்டிலிருந்தே வந்திருக்கின்றது. கமிர்னா நகரின் ஆயராக இருந்த போலிகார்பின் எலும்புகளை எடுத்து அதனை பத்திரமாக வைத்து இறைமக்கள் அவருடைய விண்ணக பிறப்பு விழாவை கொண்டாடி இருக்கின்றார்கள். 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்த சிப்ரியான் என்பவரும் புனிதர்களுக்கு விழா எடுத்து கொண்டாடும் வழக்கத்தை கொண்டிருந்தார். இப்படி இருந்த வழக்கம் திருத்தந்தை ஆறாம் போனிபேஸ் காலத்தில் பந்தையோன் ஆலயம் அனைத்து புனிதர்களின் ஆலயமாக மாற்றப்பட்ட பிறகு அனைத்து புனிதர்களின் விழா திருச்சபை முழுவதும் கொண்டாடப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை இவ்விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 1ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.